பிரபஞ்சத்தை படைத்து அனைத்து கோள்களையும் படைத்து அனைத்து உயிரினங்களையும் படைத்த ஆதிமூல சிருஷ்டியாகிய கடவுளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நம்மை தாங்கும் பூமி நிலத்திற்கு நன்றி, நீருக்கு நன்றி, ஆகாயத்துக்கு நன்றி, அக்னிக்கு நன்றி, அத்தனை கோள்களுக்கும் நன்றியை சமர்ப்பித்து என்னுள் எழும் எண்ணங்கள், மனதில் எழும் எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் அந்த ஆதிமூல இறைவனின் எண்ணங்களே செயல்களாக நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும். அனைத்து மனித குல இனத்திற்கும் வணக்கங்கள். நான் ஏ சென்ற ஏற்கனவே வந்து ஒரு ஆறு மாதத்து முன்பு சொன்ன தொகுப்பில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் முக்கிய பங்கில் சொன்ன வந்து நூற்றுக்கு நூறு இப்போ நடந்துகிட்ருக்குது. வெப்பம் அதிகரிக்கும், அணைகளில் நீர்மட்டம் குறைந்து காணப்படும். விவசாயிகள் அத்தனை பேரை வந்து விவசாயம் பார்த்து செஞ்சுக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இதே வந்து ஒரு சாமியார் வேஷ்டி கட்டிக்கிட்டோ பெரிய பட்டையோ போட்டு நம்ம சொல்லியிருந்தால் இது வந்து நம்பியிருப்பாங்க. நாம் அந்த மாதிரி சொல்ல விரும்பல. அந்த மாதிரி நம்மளுக்கு நடிப்பும் தேவையில்லை. ஏன்னா இன்று இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை வந்து நாடி போகிறதுக்கு காரணம் வந்து வெளித்தோட்டத்தை நம்பி வந்து ஏமாந்துட்டுருக்குறாங்க. தயவுசெய்து வெளித்தோட்டத்தை யாரும் நம்ப வேண்டாங்க. கடவுள் வந்து உங்கள் பணத்தை வாங்கி செலவு பண்ண போகிறதில்ல, உங்கள் நகை வாங்கி செலவு பண்ண போகிறதில்ல. அவர் எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாதவர். நம்ம போய் அவருக்கு இப்போ வந்து மனிதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கடவுளின் அவதாரம்னு சொல்லி நிறைய ஏமாற்று வேலை நடந்துகிட்ருக்குது. நிறைய வந்து இசைக்கு வந்து அடிமையாக்கி நம்மளை வந்து அவங்க திசை திருப்பி அவங்களுக்குள்ள கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு சத்சங்கமோ ஏதோ நடக்கும்போது அந்த கூட்டத்தில் வந்து அவரை நோக்கி நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அவர் தான் நம்மளுக்கு கடவுள்னு சொல்லி இங்கே அத்தனை பேர் திசை திருப்பி உங்களுடைய மனதை குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி உங்களுடைய எண்ணம் மனது அத்தனையும் அவரை நோக்கி இருக்கும்போது உங்களுடைய ஐம்புலங்களும் அங்கு அடங்கியிருக்குது. அந்த இடத்துல ஒரு இசை இசைச்சாலும் சரி, ஒரு டியூன் வந்து உங்களுக்கு இசைச்சாலும் நீங்கள் லயிச்சு போயிடுவீங்க. இது வந்து என்னமோ நடக்குதுன்னு நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்கிறீங்க, தவறான வழியில் சென்றுறீங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ட்ரஸ்ட் ஆரம்பித்து வெளிநாட்டிலேருந்து வர்ற பணத்தை பூரா ஒயிட் மணி ஆக்கிறது, அவங்க சௌரியமாக வாழறதுக்கு என்னென்ன வழியோ அதையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. காடுகள் பார்த்திங்கன்னா காடுகளை போல் அழித்து இந்த மலை பிரதேசங்களில் தான் இந்த ஆன்மீக வகுப்புன்னு சொல்லி ஆரம்பித்து அத்தனை காடு அழித்து வச்சிட்றாங்க. அழித்து வச்சு அவங்களுக்குள்ள அவங்கள வந்து ஒரு சாமியை நம்பணும், அவங்களுக்கு மதிப்பு தரணும்னு சொல்லி அவங்க உருவாக்கிய வலையில் போய் நாம் சிக்கிக்கிறோம். யாரும் அந்த மாதிரி சிக்க வேண்டாங்க. எல்லாரோட எல்லா மனிதர்களும் வந்து ஒன்று தான். நம்ம எண்ணங்கள் வந்து நன்றாக இருந்தால், தூய்மையாக இருந்தால், ஆதி மூல இறைவன் செயல்கள் எண்ணங்கள் நினச்சிங்கன்னா அத்தனை பேருக்கும் வந்து எல்லாமே தோணும். நான் முன்பு சொன்ன தொகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வெப்பத்தை பற்றி சொல்லிக்கிறேன், பின்னாடி நடக்கக்கூடிய சூழ்நிலையை பற்றி சொல்லிக்கிறேன், இயற்கை பேரிடர்கள் பற்றி சொல்லிக்கிறேன். ஆனால் இவனுக்குள்ளே இந்த மாதிரி நட இவன் சொன்னது நடக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னவங்களாம் வந்து இப்போ என்னை அணுகி வந்து எப்படி சொன்ன, இது பெரியங்க சித்தர்களே வந்து ஞானிகளே, இப்போ இருக்கிறவங்க வந்து ஞானிகள் சித்தர்கள்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களே அந்த விஷயத்தை சொல்லலை, நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து அந்த ஆதி மூல இறைவன் எண்ணத்தில் தான் நான் செயல்பட்டுருக்கிறேன். எல்லா மனுஷனும் ஒன்று தான், நம்மளுக்குள்ளே இயங்கிறது அவங்க தான் சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். இது ஏன் சொல்கிறேன்னா, அத்தனை பேர்த்துக்கு தோணும், எல்லா மனிதர்களும் ஒன்று தான். நீங்கள் அதனால் இந்த வெளி வேஷம் போட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் காசை கொண்டாய் கொடுத்து அத்தனை டொனேஷன் இத்தனை டொனேஷன் கொடுத்து ஏமாற வேண்டாம். இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணுங்க, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுங்க, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை வாங்கி கொடுங்க, நல்ல வேலை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இனி வர்ற காலகட்டத்தில் இயற்கை பேரிடர்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஆதி மூல இறைவனின் எண்ணங்கள் செயல்கள்லேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா மனிதர்களுடைய எண்ணங்கள் செயல்கள் கெட்டு போய் நிறைய கெட்டு போச்சு. நீங்கள் கோவிலுக்கு வந்து நிறைய பேர் போயிட்டுருக்கிறீங்க, லட்சக்கணக்கான பேர் அங்கே போகிறீங்க. ஏன்னா உள்ளே பார்த்தோம்னா உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சரியில்லை. அந்த இடத்துல நாம் வச்சிருக்கிற சிலையை பார்த்து நாம் கணத்தில் போட்டுக்கிறோம், உள்ள கொஞ்சம் கும்பிட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம வெளியே அடுத்த செகண்டே நம்ம வெளியே வரும்போது நம்ம எண்ணம் செயல்கள் சரியில்லை. கடவுள் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். உங்களுடைய மனது எண்ணம் நினைத்தால் மட்டும் நீங்கள் வேண்ட முடியும். அதனால் உங்களுக்குள்ளே தான் அந்த கடவுள் இருக்கிறார். இறைவனுங்கிறது அத்தனை மனித குலத்துக்கும் ஒருவரே.
இது வந்து கிறிஸ்டினோ இஸ்லாமியரோ இந்துக்களோ யாரும் வந்து அவருக்கு வந்து பாகுபாடு கிடையாது. நாம் தான் வந்து அந்த சிலை இந்த சிலைன்னு வச்சு பிரிவை உருவாக்கி நம்மளுக்குள்ள மனிதர்கள் என்ன நினைக்கிறோமோ அதை அதுக்குட்பட்டு ஒரு யார் அந்த இடத்துல முக்கியமானவரோ அவர் என்ன சொல்கிறாரோ அவர் கேட்குற அளவுக்கு அவருடைய சௌரியங்களுக்காக அவருடைய வருமானத்துக்காக உருவாக்கி வச்சிட்றாங்க. அதையும் நம்பி நாம் ஏமாந்துடுறோம். தயவு செய்து அத்தனை அன்பு உள்ளங்களும் இந்த வீடியோ வந்து அத்தனை பேருக்கு வந்து பகிர்ந்துக்காங்க. இது வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆதிமூல இறைவனின் கட்டளை. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம்.